Hi everybody, window சீட்டை பத்தி தலைவர் பேசிய ரேர் வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முன்னாடி யாரா நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. நம்ம பஸ்லயோ இல்ல பிளைட்லயோ போக்குள்ள விண்டோ சீட்டுக்கு தான் நம்ம விருப்பப்படுவோம். அது எல்லாருடைய மனநிலையும் அதுதான். தலைவருக்கும் அந்த பிரச்சனை தான் இருக்கான். தலைவர் எப்போதுமே பயணம் செய்யக்குள்ள விண்டோ சீட்டு தான் வேணும்னு அடம்பிடிப்பாராம். இதனால தலைவருக்கும் தலைவருடைய மனைவி அம்மா லதா ரஜினிகாந்த் அவர்களுக்கும் ரெண்டு பேருக்கும் சண்டை வருமா அப்படின்றத அவர் தெரிவிச்சிருக்காரு. ஒரு நாள் அவர் எங்கேயோ வெளியே போக்குள்ள அப்போ விண்டோ சீட்டு வேணும்னு கேட்டு வாங்கிட்டு இருக்காரு. வேற ஒரு வயசானவர் அவரும் விண்டோ சீட்டு தான் வேணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அவங்க சொல்லியிருக்காங்க, இல்ல இல்ல விண்டோ சீட்லாம் கொடுக்க முடியாது, அவரு பெரிய ஆளு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. இவர் உடனே கோவம், யார் அந்த பெரிய ஆளை பார்க்கணும் அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு தலைவர் போய் விண்டோ சீட்ல உட்காந்துருக்காரு. இவரு வயசானவரா வேட்டி கட்டியிருக்காரு, துண்டுலாம் போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா தாடியெல்லாம் ஆஹ் வெள்ளையா இருக்கு, வயசானவர். சரி போய் உக்காந்துட்டாரு தலைவர். தலைவரை பார்த்துட்டு இப்படி இப்படி முறைக்கிறாராம். உடனே மெதுவா பேச்சு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்க பேர் என்ன தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு தலைவர் ரஜினிகாந்த் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓஹோ, நீங்க தான் அந்த ரஜினிகாந்தா அப்படின்னு சொல்லிட்டு நெக்கலா சொல்லியிருக்காரு. சரி, தலைவர் ஒண்ணுமே இது பண்ணலையா. சரி, அதுக்கப்புறம் என்ன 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 தாடியெல்லாம் வெள்ளையா இருக்கு, என்ன தாடியெல்லாம் வச்சிருக்கீங்க? ஒண்ணும் இல்லை, சும்மாதான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே அதுக்கு என்ன பட வாய்ப்பு இல்லையோ? ஆஹா, பட வாய்ப்பு இல்லைன்னா இப்படிதான் தாடி வச்சுக்கிட்டு சோகமா அலையணும், பட வாய்ப்பு இருக்கக்குள்ள என்னமா ஆட்டம் போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னாராம். அதுக்கு தலைவர் ஒண்ணுமே கண்டுக்கலையா, சரி விட்டுட்டாராம். அதுக்கப்புறம் என்ன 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 தாடியெல்லாம் வெள்ளையா இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு தலைவர் அப்படியே பார்த்துட்டு, அதுக்கு ரெண்டு காரணம் இருக்குதுங்க. ஒண்ணு, வயசானா தாடி அப்படியே வெள்ளையாயிடும், அதுக்கப்புறம் கொஞ்சம் அறிவு கம்மியானா தாடி வெள்ளையாயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு உங்களுக்கு தாடி வெள்ளையானது என்ன காரணம் அப்படின்னு இந்த பெரியவர் தலைவரை பார்த்து கேட்டிருக்காரு. அதுக்கு தலைவர் சொல்லியிருக்காரு, எனக்கு வயசாயிடுச்சுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு உடனே அவர் கோவப்பட்டாராம். எப்ப எனக்கு அறிவு இல்லைன்னு சொல்றீங்களா, what nonsense அப்படின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிச்சிட்டாரா. அது தலைவர் உடனே கொஞ்சம் எழுந்து போய் யாரோ கிட்ட போய் இந்த மாதிரி எனக்கு சீட்டை மாத்தி கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு உங்க பின்னாடி ஒரு மேடம் உட்காந்துருக்காங்க தெரியுங்களா? ஆமாங்க, அவங்க தாங்க அவருடைய ஒய்ஃபு, அவங்களே அவர் பக்கத்துல உட்கார மாட்டேன்னு சொல்லிட்டு தான் இங்க வந்து உட்காந்துருக்காங்க அப்படின்னு.
தலைவர் ஐயோ நல்ல ஆளுகிட்ட தான் மாட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் வேற வழியெல்லாம் உட்காந்துட்டாரா. அதுக்கப்புறம் தம் அடிக்கிறது அவருக்கு பிடிக்கும். அவரு தம் அடிக்கிற சீட்டு தான் அவரு கேட்டு வாங்கியிருக்காரு. இப்போ தம் அடிக்கவா வேணாமா, இந்த பிரச்சனை வேற போய்கிட்டு இருக்கு அப்படின்னு தலைவர் ரொம்ப டென்ஷனா இருக்காராம், நர்வஸா இருந்தாராம். சரி ஓகே வெயிட் பண்ணிட்டு இருந்தப்போ இவரு இந்த வயசானவர் எடுத்து சிகரெட் அடிக்கிறாராம். அப்பா இவரு சிகரெட் அடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் உடனே டக்குன்னு சிகரெட் எடுத்து அடிக்கவே ஆரம்பிச்சிட்டாராம். உடனே இந்த வயசானவர் உடனே இப்படி பாக்குறாரு.
இவ்வளவும்
பேசிட்டு தலைவர்கிட்ட லாஸ்டா உங்க அட்ரஸ் கொடுங்க, நான் ஒரு நாள் வீட்டுக்கு வந்து பாக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு தலைவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு பிடிக்காத ஒரு எதிரிக்கு நான் அட்ரஸ் கொடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மனம் நொந்து அது மேடையில அவர் பேசியிருந்தாரு. இது போல நிறைய விஷயங்கள் உண்மை சம்பவங்களை தலைவர் சொல்லியிருப்பாரு. ஆஹ் இன்னொரு விஷயம் ஒண்ணு டூ பாயிண்ட் ஓல சொல்லியிருப்பாரு. அப்போ superstar_rajinikanth அவர்கள் பெங்களூர்ல அவங்க அண்ணன் வீட்டுக்கு போயிருக்காரு. அங்க பாத்தீங்கன்னா அவங்க டெனன்ட், அங்க ஏதோ வாடகை இருக்கிறவங்க, பக்கத்துல இருக்கவங்க நெய்பர், அவங்க வடநாட்டை சேர்ந்தவங்க, அவங்க அங்க வந்திருக்காங்க. தலைவர் வந்திருக்காங்கன்னொடனே அங்க இருக்கிற அவங்க பசங்கெல்லாம் வந்து சரி தலைவரை பார்க்கணும்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. அப்ப அவரு கூட வந்திருக்காரு, அவரும் பெரியவர் தான். அப்போ அவர் என்ன செய்யிட்டு இருக்காரு, இப்ப எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. நல்லா இருக்கேன். இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இப்ப தான் எல்லாம் முடிஞ்சிருச்சே, வயசுலாம் ஆயிடுச்சே, சும்மா தான் இருப்பீங்க அப்படின்னு சொல்லி. இல்ல இல்ல நான் படம் நடிச்சிட்டு இருக்கேன். என்ன படம்?
எந்திரன்.
நடிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு. ஹீரோயின் ஐஸ்வர்யா ராய் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஐஸ்வர்யா ராய் ஓகே, ஹீரோ யாரு அப்படின்னு கேட்டிருக்காரு. உடனே தலைவருக்கு தூக்கி வாரி போட்டுச்சா, என்ன அவரு அப்படின்னு கேக்குறாரு அப்படின்னு. பக்கத்துல இருந்த அந்த சின்ன பசங்களாம் சொல்றாங்களா, ஹீரோ இவர் தான், இவர் தான் superstar_rajinikanth, இவர் தான் ஹீரோ அப்படின்னு சொல்றாங்களா. கம்முனுங்க கம்முனுங்க டாடி கம்முனுங்க அப்படின்னு சொல்றாங்களா. ஐஸ்வர்யா ராய் ஹீரோயினா? என்னாச்சு இந்த அமிதாப் பச்சனுக்கு? அமிதாப் பச்சனை விடுங்க, என்னாச்சு இந்த அபிஷேக் பச்சனுக்கு? எப்படி இப்படி எல்லாம் ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிச்சுட்டாரா. அந்த தலைவர் டூ பாயிண்ட் ஓ விழா மேடையில சொல்லி அங்க அமிதாப் பச்சனும் சரி ஐஸ்வர்யா ராயும் சரி எல்லாம் சிரிச்சு சிரிச்சு அந்த ஸ்டேஜையே மிரட்டிட்டாரு. என்னைக்குமே தலைவர் பாத்தீங்கன்னா கூச்சப்படத்தே இல்லை. உண்மையை சொல்றதுல எப்படிதான் தலைவர் போல இருக்க முடியும் அப்படின்னு தெரியல. கண்டிப்பா எல்லாரும் ட்ரை பண்றோம், ஆனா முடியுமா அப்படின்னா பெரிய விஷயம், அது பெரிய கேள்விக்குறி. ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, விண்டோ ஷீட்டை பத்தி தலைவர் பேசிய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ நீங்க பார்க்கணும்னா கண்டிப்பா நான் டிஸ்கிரிப்ஷன்ல அந்த லிங்கை இணைக்கிறேன். சமூக வலைதளங்கள்ல இது ரொம்ப வைரல் ஆயிட்டு இருக்கு. முக்கியமா எல்லாருக்கும் கொண்டு போய் சேருங்க. நம்ம சேனல் அப்படியே subscribe பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.